வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இன்றைக்கி நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது முள்ளங்கியின் முக்கியமான மருத்துவ பயன்கள் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஜென்ரலாக முள்ளங்கி வந்து நிறைய பேருக்கு ஒரு பிடித்தமான உணவு தான். ஒரு சிலருக்கு வந்து முள்ளங்கியின் வாடை வந்து பிடிக்காதனால அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் சில நோய் நிலைகளில் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதில் முக்கியமாக முள்ளங்கி நான் சொல்கிற நோய் நிலைகளில் நீங்கள் பயன்படுத்துங்க, ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆன்டி கேன்சர் ஆக்டிவிட்டி இதில் இருக்கனால உங்களோட உணவில் வந்து முள்ளங்கி நிறைய எடுத்துக்கோங்க. விட்டமின் இ நிறைய இருக்கனால புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை இதுக்கு நிறைய இருக்குது. புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுலையும் இது உதவியாக இருக்கிறதா ரீசன்ட் ரிசர்ச் சொல்கிறாங்க. தென் ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் உள்ளவங்க உங்களோட ப்ராஸ்டேட் கிளாண்டோட வீக்கம் வற்றுறதுக்கு ஒரு உணவில் நீங்கள் இது தாராளமாக பயன்படுத்தலாம். முள்ளங்கி சாறு, பிஞ்சு முள்ளங்கி சாறாக நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அதோட வீக்கம் வற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளவங்க, உடல் எடை எனக்கு குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பிஞ்சு முள்ளங்கி சாறை ஒரு தேர்ட்டி டு ஹண்ட்ரட் எம்எல்லாவது நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் மருத்துவரின் அறிவுரைப்படியும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். தென் இதில் வந்து முக்கியமாக anti inflammatory, anti diabetic, anti microbial ஆக்டிவிட்டிலாம் இருக்கனால உடலில் நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லா உற்பத்தி பண்ணி நோயை தடுக்கிறதுல இது முக்கியமாக பயன்படுது. சித்த மருத்துவத்தில் இந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா மூலம், அதாவது பைல்ஸ் தொந்தரவு உள்ளவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். மூளை கடுப்பு உள்ளவங்க முள்ளங்கி சேர்ந்த லேகியங்கள் இருக்குது, சில முள்ளங்கி சேர்ந்த டானிக்லாம் வருது, அதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இது முக்கியமாக நல்லா டையூட்டிக்காக இருக்குது. தென் ஆண்மை குறைவு உள்ளவங்க தாராளமாக முள்ளங்கி சேர்ந்த உணவு நீங்கள் எடுத்துக்கும் போது அந்த ஆண்மை குறைவு நீங்கி நல்ல விரைப்புத்தன்மை ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் என்னோடய கிளினிக்கில் எரெக்டல் டிஸ்பங்ஷனாக வரவங்களுக்கெல்லாம் முள்ளங்கி அட்வைஸ் பண்ணுறேன், சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. தென் வயிறு குடல் சார்ந்த நோய்களில் முள்ளங்கி பயன்படுத்தலாம். நல்லா வயிறு புண்ணு உள்ளவங்க, ரொம்ப வயிறு எரிச்சல் உள்ளவங்க, இவங்க எல்லாமே முள்ளங்கி சேர்ந்த உணவை நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுது. ஸோ பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.